வணக்கம் நண்பர்களே, தளபதி விஜய் அவர்கள் கோட் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வருகிற செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் தளபதி விஜய் கூட பிரசாந்த், பிரபுதேவா, லைலா, ஸ்னேகா, மோகன் இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இருந்தால் விஜய் அவர்கள் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடிக்க போகிறாரு. இந்த படத்தை ஹெச் வினோத் டைரக்ஷன் பண்ணார். இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தை கேவிஎன் அவங்க வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்த படத்தில் நம்ம விஜய்க்கு ஜோடியாக சமந்தா நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு உறுதியான தகவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் நட்டி நடராஜன் அவர் வந்து முக்கியமான கேரக்டர் நடிக்க போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து இப்போ கிடைச்சிருக்கு. இவர் வந்து ஒரு பேட்டியில் அதை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் தான் வந்து ஹெச் வினோத்துடைய முதல் படமான சதுரங்க வேட்டை படத்துடைய ஹீரோ. ஸோ அவர் வந்து விஜய் கூட நடிக்க போகிறாரு. ஹெச் வினோத் அவர்கள் இந்த படத்தை மிகச்சிறந்த ஆக்ஷன் படமாக எடுக்க போகிறாரு அப்படின்ற தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் சேதுபதி அவருடைய நிறைய படங்கள் வந்து ஓடலை. அவருடைய ஐம்பதாவது படமான மகாராஜா அது வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த படம் வந்து ஹண்ட்ரட் கோடியை தாண்டி ஓடிட்டு இருக்கிறது அப்போ தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் அந்த படங்களில் இந்த படம் தான் அதிகமான வசூல், நூறு கோடி எட்டின ஒரு திரைப்படம். இதே போல் அரண்மனை போர் இந்த படமும் நூறு கோடி வசூலாக எட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த வசூலையும் முறியடித்து மகாராஜா படம் இப்போ முதல் இடத்துல வந்துருக்குது அப்படின்ற ஒரு தகவல் வந்து இப்போ கிடைச்சிருக்குது. தனுஷ் நடிச்சிருக்க படம் தான் ராயன். இந்த படத்தில் தனுஷ் கூட துஷாரா விஜயன், சந்தீப் கிசான், அபர்ணா பாலமுரளி இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை தனுஷ் அவர்களை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில் தனுஷ் அவர்கள் அடுத்ததாக குபேரா அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. தெலுங்கு டைரக்டர் சேகர் கம்முலா டைரக்ஷன் பண்ணுற இந்த படத்தில் தனுஷ், அதுக்கப்புறம் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. ஏற்கனவே தனுஷ் அவருடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் அதுக்கப்புறம் ஒரு கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து நாகார்ஜுனா அவருடைய கிளிம்ஸும் ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் கவர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நிலையில் இன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க குபேரா டீம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய ஹீரோயின் ராஷ்மிகா மந்தனுடைய கேரக்டர் மற்றும் கிளிம்ஸ் வந்து ஜூலை அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நியூஸ் தான் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. எதற்கும் துணிந்தவன் இந்த படத்துக்கு அடுத்ததாக Pandiyaraj அவர்கள் எந்த படமும் டைரக்ஷன் பண்ணல. இப்போ வந்து விஜய் சேதுபதி கூட இணைந்து ஒரு படம் பண்ண போகிறதா இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் Nithya menan ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்குது. இந்த படத்தை sathyajothifilms அவங்க தான் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் இப்போ வந்துருக்குது. மலையாள சினிமாவில் முன்னணி நடிகராகவும் அங்கே வந்து சூப்பர் ஸ்டாராகவும் இருக்கிறவர் தான் பிருத்திவிராஜன். இவர் வந்து சலார் அப்படின்ற தெலுங்கு படத்தில் பிரபாஸுக்கு வில்லனாக நடிச்சிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு தெலுங்கு படத்தில் வில்லனாக நடிக்க போகிறாரு. அது எந்த படம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு நடிக்க எஸ் எஸ் ராஜமௌலி இயக்க போகிற அடுத்த படத்தில் அவர் தான் வில்லனாக நடிக்க போகிறதா இப்போ தகவல் கிடைச்சிருக்குது. அஜித்குமார் அவர்கள் விடாமுயற்சி அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்ததாக குட் பேட் அக்லி அந்த படத்துடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டார். இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஹைதராபாத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஷெடியூல் வந்து அசர்பைஜான் அங்கே வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அங்கேயும் ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது ஷெடியூல் முடிச்சுட்டு இப்போ சென்னைக்கு அஜித்குமார் அவர்கள் வந்துட்டார். மீண்டும் ஒரு சில தினங்கள்ல அவர் மீண்டும் அசர்பைஜானுக்கு போகிறாராம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விடாமுயற்சி படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் அவர் கலந்துக்க போகிறாரு. ஸோ அதை முடிச்சுட்டு தான் மீண்டும் வந்து குட் பேட் அக்லி அந்த படத்துடைய படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறாரு.